ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ethirneechal serial வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க. ஜீவானந்தமே வந்து பார்கவிக்கும் தர்சனுக்கும் வந்து கல்யாணத்தை வந்து நடத்தி வைப்பாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. இதுக்கு மாறாக வந்து இப்போ வந்து நடக்க போகுது. நம்ம பார்கவி வந்து கனடா போக போகிறாங்க. பார்கவிக்கு வந்து டிக்கெட் போட்டாச்சு கனடா போகிறதுக்கு. இப்போ வந்து தர்சனம் வந்து கல்யாணம் முடிச்சு வச்சா வந்து பார்கவி வந்து ஈஸ்வரி, நந்தினி, ரேணுகா, ஜனனி 4 பேரும் வந்து வீட்டில் வந்து அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. அதே மாதிரி வந்து கிடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து பார்கவி நினச்ச மாதிரி வந்து அவங்க வந்து படித்து மேலும் பிஸ்னஸ்லாம் பண்ணி பெரிய லெவலுக்கு கொண்டு வந்து கன்னடாவில் வந்து இறங்குவாங்க. அப்படிதான் கதை போனதுன்னா அதுக்கு முன்னாலே வந்து கண்டிப்பாக வந்து ஈஸ்வரி, நந்தினி, ரேணுகா, ஜனனி 4 பேர் வந்து ஜீவானந்துக்கிட்ட எப்படியாவது வந்து பேசி பார்கவி வந்து கன்னடாக்கு அனுப்பாதுங்க, என் பையனோட வாழ்க்கையே போயிடும் அப்படி இப்படின்னு வந்து ஃபீலாக விட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அன்புக்கும் தர்சன் தான் வந்து திருமணம் வந்து நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து தர்சனுக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து ஓகேன்ட்டு ஆதி குணசேகரன் சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து பார்கவியும் வந்து கல்யாணத்துக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஓகே ஓகே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஜீவானந்த் வந்து ஏதோ ஒரு பிளான் போட்டு தான் வந்து இதுக்கு வந்து நீ சம்மதிச்சிருப்பதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து கனடாக்கு வேறு டிக்கெட் போயிட்டு இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பார்கவி வந்து கனடா போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் வந்து எப்படியாவது வந்து ஈஸ்வரி வந்து ஜனனிட்ட பேசி எப்படியாவது வந்து என் பையனோட வாழ்க்கை போயிடும், அதனால வந்து பார்கவி தான் அவனுக்கு வந்து மனைவியே வரணும் அப்படி இப்படின்ட்டு பேச போகிறாங்க. இப்போ வந்து நம்ம பத்திரிக்கைலாம் அடிச்சுட்டாங்க. ஆனால் ஜனனி வந்து ஒரு பக்கம், ஆனால் வந்து ஒரு பக்கம் வந்து இவர் வந்து கனடா போகிறதுக்கு வந்து பெரிய டிக்கெட்டை வந்து போட்டுட்டாரு நம்ம ஜீவானந்தம் வந்து. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு வந்து கல்யாணம் முடிக்காம நம்ம பார்கவி வந்து அவங்க நினச்ச மாதிரி வந்து வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவங்க அப்பாவுக்கு வந்து தீதியெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஜீவானந்த் சாரே வந்து கனடா போகிறது வந்து டிக்கெட்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணிட்டாரு. அதனால வந்து கண்டிப்பாக வந்து பார்கவி வந்து கனடாவுக்கு போக போகிறாங்க. கனடாவுக்கு போய் ஒரு பெண் வந்து என்ன சாதிக்கணும், கல்யாணத்தை தவிர வேற வெளியில வந்து என்னத்தை சாதிக்கணும் அப்படி வந்து கதையை வந்து கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. ஆனால் வந்து என்ன நடக்க போகிறது இல்லை, அடுத்தடுத்த எபிசோட பார்த்தா தெரியும். கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு வந்து இதை வந்து நம்ம சொல்லலாம், ஒரு கணிப்புல வந்து சொல்லலாம் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து இப்போதைக்கு வந்து தர்சனுக்கும் நம்ம அன்புக்கு தான் வந்து திருமணம் நடக்க மாதிரி போகணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை வந்து பார்கவி வந்து கனடா போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆதி குலசேகரன், அறிவுக்கரசி, கதிர் 3 பேர் வந்து சேர்ந்து வந்து அன்புக்கும் நம்ம தர்சனுக்கு வந்து கல்யாணத்தை முடிச்சு வச்சாலும் வைக்க வாய்ப்பு இருக்கு. அல்லட்டா வந்து தர்சனம் வந்து வேற ஏதாவது சொல்லி வந்து இந்த கல்யாணத்தை வந்து நடத்தாம ஆக்கி பிறகு வந்து நம்ம பார்கவி வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து கர்நாடகா வந்து இறங்கின பிறகு வந்து கல்யாணம் முடிக்கலாம் அப்படின்னு அதை போக வாய்ப்பு இருக்கு. ஆனால் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அடுத்தடுத்த எபிசோட பார்த்தா வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். இப்போதைக்கு வந்து நம்மளால இதுதான் சொல்ல முடியும். நீங்கள் மனசுல வந்து எது நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. நான் தெரிஞ்சது. Bye friend.